Hello friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து சிஇஓ லவ் ட்ராமால வந்து நெக்ஸ்ட் எபிசோட் தான் பார்க்க போறோம். லாஸ்ட் எபிசோட்ல எது வரைக்கும் பார்த்திருந்தோம், இந்த ஷின் பையனும் அசிஸ்டன்ட் பண்ண வேலையால வீட்டில் வந்து டோட்டலாக கரண்டே கட் ஆயிடுச்சு. இவங்க கரண்டை கட் பண்ணி விட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோஸ் வந்து தனியாக ஒரு படத்தை ஓட்டிட்டு இருக்காங்க. அதுலயும் இந்த யாங் பையனுக்கு வந்து மூடு எங்கெங்கேயோ போகுது. என்னடா உனக்கு என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு இந்த ஷா பையெல்லாம் கையிலலாம் எழுதி காமிக்கிறான். திருதுப்புன்னு இந்த யாங் பையனுக்கு வந்து இது வரைக்கும் ஒவ்வொரு விஷயமா ஷாவோட நினைச்சல அந்த ஸ்வீட்டான மெமரிஸ்லாம் நினைச்சு நினைச்சு பாக்குறான். நினைச்சு நினைச்சு பார்த்த பையனுக்கு வந்து திருதுப்புன்னு என்ன தோணுச்சு தெரியல, சட்டுன்னு இழுத்து வச்சு கிஸ்ஸ கொடுத்துட்டான். ஏன் என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஷா வந்து ஒரு நிமிஷம் நிறுத்தி நிப்பாட்டி அவன்கிட்ட கேட்டாலும் டப்புன்னு இந்த யாங் பையன் என்ன பண்றான்னா I like you அப்படின்னு சொல்லி மறுபடியும் கிஸ்ஸ கொடுத்துட்டான். இவன் என்னமோ கிஸ்ஸ கொடுத்துருக்கான். இவன் கிஸ்ஸ கொடுக்கறத வந்து இந்த ஷா பையனால ஏத்துக்க முடியல. அவன் என்ன பண்றான்னா அமைதியா யாங்க விலக்கி வைக்கிறான். இப்ப அப்படியே ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பிளாஷ்பேக் காட்டுறாங்க. அதான் ஷாவோட சொந்தக்கார பொண்ணுன்னு ஒரு பொண்ணு இருக்கால, அந்த பொண்ணுக்கும் நம்ம ஷா வந்து பிடிச்சிருக்கு போல இருக்கு. ஏ இங்க பாருடா, என்கிட்ட வந்து ஒருத்தன் ப்ரொபோஸ் பண்ணான், ஆனா அவனோட ப்ரொபோசலு எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு யாரையுமே பிடிக்கல, உன்னதான்டா பிடிச்சிருக்கு, உன்னை மட்டும் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு இந்த புள்ள சொல்லிக்கிட்டு என்ன பண்றான்னா ஷாவுக்கு வந்து கிஸ்ஸ கொடுக்க பக்கத்துல எல்லாம் போயிட்டா, கொடுக்கல. ஆனா அப்படியே குடிச்சிட்டு மயக்கத்துல வந்து படுத்துட்டா. சரி குடிச்சிட்டு உளறானு இந்த ஷா பையனும் பெருசா எதையும் கண்டுக்கல. இந்த பொண்ணு தனியா ஒரு நாள் வந்து தனியா இருக்கும்போது ஒரு ஆள் வந்து இந்த பொண்ணு கிட்ட வந்து தப்பா நடக்க முயற்சி பண்றாங்க. இந்த பொண்ணு கத்திக்கிட்டே இருக்கா, டே காப்பாத்துடா காப்பாத்து காப்பாத்துனே. இந்த பொண்ணு கத்திக்கிட்டே இருக்கா. ஷாவுக்கு தான் காது கேட்காதுல்ல. திருப்புன்னு அந்த பக்கம் போகும்போது எப்படியோ பார்த்ததால அந்த பொண்ணை காப்பாத்திட்டான். ஏன்டா எவ்வளவு தூரம் கத்திக்கிருந்தேன், ஏன்டா உன்னால காப்பாத்த முடியாதா காப்பாத்த முடியாதா, எவ்வளவு கத்துனே தெரியுமா, எவ்வளவு பயந்துட்டு தெரியுமா அப்படின்னு இந்த பொண்ணு வந்து அப்படி அலற. இதெல்லாம் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். எதுக்கு இப்ப இதெல்லாம் காட்டுறாங்கன்னா ஷாவால வந்து யாரையும் காப்பாத்த முடியாது. அப்படி இருக்க பட்சத்துல வந்து ஷா வந்து எப்படி யாராச்சும் வந்து லவ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்ப வந்து இந்த சீனை போட்டு காமிக்கிறாங்கப்பா. இப்ப நடந்த எல்லா விஷயத்தையும் இந்த சாப்பை வந்து யோசித்துக்கிட்டே வீட்டுக்கு போக திருதுப்புன்னு அவங்க அம்மா வந்து பின்னாடி இருந்து கூப்பிடுறாங்க. என்னடா என்ன ஆச்சு, மறுபடியும் உனக்கும் பாஸ்கரில் வந்து ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுச்சா என்ன, எதுக்கு இப்படி வந்து ரொம்ப டல்லா வீட்டுக்கு போயிருக்க அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. அம்மா பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அதான் அந்த டேக் கேர் சென்டர்ல கூட நான் வந்து வேலை கேட்டேன்ல, அந்த வேலையை கூட என் பாஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு ஷா சொல்ல, இதை கேட்டோன்னு இவங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இருந்தாலும் ஷாவோட ஃபேஸ் வந்து கொஞ்சம் டல்லா தான் இருக்கு. அப்ப ஏதோ பிரச்சனை வந்து வீட்டுல நடந்திருக்கு போலயே. இன்னொரு பக்கம் இந்த யாங் பையன் இருக்கான்ல, அவனை சாப்பிட சொன்னா இதை பத்தி யோசிச்சுட்டே இருக்கான். அசிஸ்டன்ட் ஷின்னு மாத்தி மாத்தி கூப்பிட்ட இவன் கண்டுக்கவே மாட்டேங்கான். ஷின்னெல்லாம் ஒரு கட்டத்துல வந்து பொறுமை இழந்துட்டான். ஏன்டா எவ்வளவு தடவை கூப்பிட்டுட்டே இருக்கோம், ஏன்டா கண்டுக்காம என்னத்துல யோசிச்சுட்டு இருக்க, ஏன் சாப்பாடு பிடிக்கலையா, எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் சமைச்சிருக்கேன், ஏன் சாப்பிடாம இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு ஷின் வேற பதற. அதெல்லாம் சாப்பிடறதுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு யாங் சொல்ல, எனது சாப்பிடறதுக்கு ஏத்த மாதிரி இருக்கா, ஏதோ நான் வந்து அனிமல்ஸுக்கு சமைச்சு போடுற மாதிரி என்ன இப்படிலாம் காம்ப்ளிமெண்ட் கொடுக்குற, காம்ப்ளிமெண்ட் கொடுத்தா நல்லா மனசார கொடுக்கணும், என்ன இப்படிலாம் பேசியிருக்க அப்படின்னு ஷின் கேட்டா, எப்பா அவன் சொன்னது உனக்கு புரியலையாப்பா, நீ இந்த வேலைக்கு தான்ப்பா லாய்க்கப்பட்டு வருவ, உன்னை நீ கத்தி வச்சிருக்கே சும்மா அந்த பொம்மை கத்தி, அந்த பொம்மை கத்தி வந்து இதுக்கு தான் யூஸ் ஆகும், நீ கேங்ஸ்டராக தகுதியே இல்லை அப்படின்னு அந்த அசிஸ்டன்ட் போய் வர பக்கத்துல இருந்து எப்ப பார்த்தாலும் ஓவரா கலாய்ச்சிட்டு இருக்கான். யாரை பார்த்துட்டு கலாய்க்கிற, அப்ப நான் சமைச்ச சாப்பாடை நீ சாப்பிட தேவையில்லை குடுறா அப்படின்னு ஷின் போய் வந்து எடுக்க போக பிச்சு போடுவேன் கையை வச்சுனா அப்படின்னு இந்த அசிஸ்டன்ட் வேற அவனை போட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கான். சரி விடு, நம்ம மேட்ரு விடு. ஏப்பா யாங்க இப்ப நீ பேச நீ சொல்லுப்பா, எதை பத்தி யோசிக்கிற? ஆமா எங்க இந்த ஷா பையனை ஆளை காணோம், உனக்கும் அவங்கள வந்து என்னதான் பிரச்சனை ஓடிச்சு ஆ சொல்லு அப்படின்னு அசிஸ்டன்ட் போய் வர திருப்பி திருப்பி கேட்க இவனும் அந்த சம்பவத்தெல்லாம் யோசித்து பாக்குறான். அதாவது அந்த கிஸ் கொடுத்த சம்பவம் இருக்குல்ல அதை யோசித்து பாக்குறான். இவன் லைக் யூன்னு சொல்லிட்டான். அதுக்கு இந்த ஷா பையன் வந்து ஏதாச்சும் ரிப்ளை பண்ணுவான்னு பார்த்தா இவனை விலக்கி விட்டு போயிட்டான். இப்படி நடந்த சம்பவம் எல்லாத்தையும் இந்த யாங் பையன் வந்து யோசித்து பார்த்து இருக்கேன். ஏன்டா நான் தான் திருப்பி திருப்பி கேட்கல பதில் சொல்லேன்டா அப்படின்னு அசிஸ்டன்ட் வந்து என்னதான் கேட்டாலும், ஆமா அந்த டே கேர் சென்டர்ல வந்து அவனுக்கு வேலை வாங்கி கொடுக்க சொன்னேன்ல, கொடுத்துட்டியா இல்லையா அப்படின்னு யாங் வந்து இதை கேட்கறான். அதெல்லாம் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு, இப்ப நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில சொல்லுடா அப்படின்னு அசிஸ்டன்ட் வந்து என்னதான் கேட்டாலும் சொல்றேன்ப்பா சொல்றேன் தெளிவா கேட்டுக்கோ. ஆமா அன்னைக்கு வந்து இந்த ஷின்னை வந்து எவனோ அட்டாக் பண்ண வந்தான்ல, அந்த அட்டாக் பண்ண வந்தவன் தான் என்ன அட்டாக் பண்ண வந்தவன், அவனும் சீக்கிரம் கண்டுபிடிங்க, அவனை கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு வந்து உங்க ரெண்டு பேத்துக்கு தான் இருக்கு, என்ன புரியுதா அப்படின்னு இந்த யாங் பையன் கேட்க, ஏ இரு, எதுக்கு இப்ப இந்த பொறுப்பு வந்து எங்க கையில கொடுக்குற, உன்னை கண்காணிக்கிறது உன்னை பாதுகாக்கிறது இந்த வேலையெல்லாம் பாக்குறது வந்து இந்த ஷா பையன் தானே. ஆமா ஷா எங்க, ஷா என்ன வேலைக்கு வரலையா, என்னடா ஆச்சு உனக்கு அவங்கள வந்து என்னதான்டா ஆச்சு அப்படின்னு அசிஸ்டன்ட் வேற தோண்டி தோண்டி இதை பத்தியே கேட்டுருக்கான். எப்பா இருங்கப்பா, நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு சரியா புரியவே மாட்டேங்குது, கொஞ்சம் புரியுற மாதிரி சொன்னீங்கன்னா நானும் கொஞ்சம் தெளிவாக்கிடுவேன்ல அப்படின்னு இந்த ஷின் பையன் வேற இதை கேட்க, ஏன் இருப்பா உன் மேட்ருக்கு அடுத்து வாரேன். ஆமா நீ என்ன இங்கேயே பட்டறை போட்ட வந்தியா கிளம்புனியா அப்படின்னு இல்லாம இங்கேயே பட்டறை போட்டா எப்படா கிளம்புவ அப்படின்னு யாங் பையன் வேற இவனை கிளம்ப சொல்ல, என்னடா திருதுப்புன்னு கிளம்ப சொல்றீங்க, எனக்கு வீடு கிடைக்கணும்ல, வீடு கிடைச்ச பிறகு நானே இங்க இருந்து கிளம்பிடுறேன்டா அப்படின்னு இவன் சொல்றான். இதுல இந்த அசிஸ்டன்ட் வேற இந்த ஷின்னை வந்து ரொமான்டிக்கா பாக்குறான், என்னால அப்படி பாக்காதடா அப்படின்னு ஷின் கத்த, சரி சரி நீ எதுவும் ஓவர் திங்க் பண்ணாதப்பா பப்பி குட்டி அப்படின்னு வேற கண்ணத்தை வேற டச் பண்றான். இவன் வேற அப்பப்போ ரொமான்டிக்கா பார்த்து கடுப்பு ஏத்துறான்னு ஷின்னுக்கா ரொம்ப கடுப்பா இருக்கு. இந்த நேரம் வேற அசிஸ்டன்ட் இருக்காம்ல அவனுக்கு ஏதோ மெசேஜ் வருது. அந்த மெசேஜை பார்த்தோன்னே சரிப்பா இவனை அட்டாக் பண்ண வந்தாம்ல அவங்கள நான் பாத்துக்கணும், உனக்கு ஒரு முக்கியமான வேலை வந்திருக்குன்னு அசிஸ்டன்ட் சொல்றான். அந்த முக்கியமான வேலை வந்து என்னன்னா, அதான் இந்த யாங் பையனுக்கு வந்து ஃபியான்சின்னு ஒரு பொண்ணு இருக்கால, அந்த பொண்ணு தான் வந்திருக்கா. அந்த பொண்ணை பார்த்தோன்னே இந்த பையனுக்கு ஷாக்கு. அந்த பொண்ணு வந்ததுல இருந்து பரபரன்னு பேசிக்கிட்டே இருக்கா.
ஏமா நீ தப்பான டைமிங்ல வந்திருக்கம்மா அப்படின்னு வேற யாங் சொல்லு, இவன் எதுக்கு இப்படி பேசுறான்னு அந்த பொண்ணு திருதுன்னு முடிச்சுக்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் யாங்கோட அப்பா இருக்கார்ல, அவர் எப்ப பார்த்தாலும் பிசினஸ் பிசினஸ்னு பிசினஸ் பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்காரு. எப்படியாச்சும் என் பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் நல்லா வந்து கல்யாணத்தை முடிக்கணும், பிசினஸ் கான்ட்ராக்ட் வந்து தட்டி தூக்குறோன்னு அப்படி பேசுறாரு. இருந்தாலும் எனக்கு வந்து இது பத்தாது, இன்னும் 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 எக்ஸ்டெண்ட் பண்ணு இதை பத்தி பேச பக்கத்துலயே தான் கசின் இருக்காம்ல. ஏன் எப்பா உனக்கும் அந்த பொண்ணு இன்னொரு பொண்ணு இருக்கால, அந்த பொண்ணுங்கள வந்து ஏதோ கனெக்ஷன் ஓடி இருக்குல்ல, பேசாம நீங்க ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கோங்க, அப்போதான் பிசினஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும்னு எது எடுத்தாலும் பிசினஸ் பிசினஸ்னு பிசினஸ் மைண்டோடய யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த யாங் பையன் இருக்காம்ல, அவனும் அந்த பொண்ணு வந்து பேசுறதை காட்டுறாங்க. அந்த பொண்ணை பார்த்தோன்னே இந்த ஷின் பையன் வந்து எப்பா யாருடா இந்த பொண்ணு, சும்மா கேங் லீடர் மாதிரி மாஃபியா லீடர் மாதிரி சும்மா தாறு மாறா அழகா இருக்காளே அப்படின்னு ஷின் வந்து அந்த பொண்ணோட புகழப்பாட, யாரு அந்த பொண்ணு அழகு கேங் லீடர் மாதிரி இருக்க, ஏன்டா நீ வேற வாய் சும்மா எல்லாம் இப்படிலாம் பேசியிருக்க, ஆமா இப்ப நீ என்னமோ சொன்னியே அந்த பொண்ணு அழகா இருக்கான்னு, ஏன் அப்ப நாங்க அழகா இல்லையா அப்படின்னு இந்த அசிஸ்டன்ட் வேற இப்படி ஜலஸ் ஆகுறான். ஏன் என்னடா நீ இப்படிதான் ஜலஸ் ஆகுற, ஜஸ்டா ஒரு பொண்ணுடா, பொண்ணுக்கு ஏத்த ஸ்ட்ரக்சர் மாதிரி அந்த பொண்ணு அழகா இருக்கா, ஒரு பொண்ணையும் உன்னையும் ஏன்டா கம்பேர் பண்ணி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு இவன் வேற கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்ப அசிஸ்டன்ட் வந்து உண்மையாவே சின்ன கொஞ்சம் கொஞ்சமா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் போல இருக்கு, அதனாலதான் ஜலஸ் ஆகுறான். இன்னொரு பக்கம் இந்த பொண்ணு இந்த யாங்க பரபரன்னு பேசிட்டே இருக்காங்க. அதுல இந்த பொண்ணு தான் ரொம்ப பேசுறா, எப்போ எப்போ கல்யாணம் எப்போ ஹனிமூன்னு இந்த பொண்ணு பரபரன்னு பேச, எனக்கு கல்யாணத்துல விருப்பமே இல்லை, அதுல ஒன்ன கல்யாணம் பண்ண எனக்கு விருப்பமே இல்லை, நான் இன்னொரு பர்சனா லவ் பண்றேன்னு இந்த பையன் போட்டு உடச்சிட்டான். இந்த பொண்ணுக்கு இதெல்லாம் கேட்டு பெருசா ஷாக்லாம் இல்ல. எப்பா என்னப்பா நீ புரியாம பேசியிருக்க, நாம ரெண்டும் எதுக்காக கல்யாணம் பண்றோம், நம்ம ரெண்டு ஃபேமிலியும் ஜாயின் ஆகணும், நம்ம ரெண்டு ஃபேமிலியும் ஜாயின் ஆனா மட்டும்தான் பிஸ்னஸ் எக்ஸ்டெண்ட் ஆகும், இது பிஸ்னஸ்க்காக நடக்கிற கல்யாணம் மட்டும்தான், கல்யாணத்தை பண்ணிக்கோ, கல்யாணத்துக்கு பிறகு அடுத்து நீ என்ன வேணா பண்ணிக்கோன்னு இந்த பொண்ணு இப்படி அசால்ட்டா பேசுறா. ஏமா இங்க பாரு, உனக்கு வேணா கல்யாணம் வந்து அசால்ட்டா இருக்கலாம், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு அவன் தான், அவன் மட்டும்தான், எனக்கு அவனாதான் பிடிச்சிருக்குன்னு இந்த யாங் பையன் வந்து தெளிவா தான் இருக்கான். ஆனா என்னடா நீ இப்படி பேசியிருக்க, சரி அந்த பையன் உன்னோட காதல வந்து ஏத்துக்கிட்டானா அப்படின்னு இந்த பொண்ணு கேட்க, இல்ல ஏத்துக்கல, ஆனா வந்து கண்டிப்பா ஏத்துக்கிடுவான் அப்படின்னு இவன் சொல்றான். சரி எதை வச்சு நீ அந்த பையனை வந்து இந்த அளவுக்கு சீரியஸா டீப்பா லவ் பண்றேன்னு இந்த பொண்ணு தோண்டி தோண்டி ஏகப்பட்ட கேள்வி கேட்க, அந்த பையன் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளவு சீக்கிரம்லாம் கிவ் அப் பண்ணிடவே மாட்டான். அவனோட டெய்லி ப்ராப்ளத்தெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்மளோட ப்ராப்ளம்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஜஸ்ட் தூசி மாதிரி. அவன் தான் எனக்கு வேணும்னு யாங் பையன் வந்து உறுதியா இருக்கான். சரி நீ இவ்வளவு உறுதியா இருந்தா என்னால வந்து என்ன பண்ண முடியும், இப்ப நான் என்னதான் பண்ணணும்னு நீ சொல்ல வர அதை மட்டும் சொல்லு அடி இந்த பொண்ணு சொல்ல, என்னம்மா முதல்ல இருந்து நான் அத்தனை சொல்றேன், எனக்கு நீ வேண்டாம் அவன் தான் வேணும் அடி இந்த யாங் பையன் வந்து இவ்வளவு தெளிவா இருக்கான். இன்னொரு பக்கம் அசிஸ்டன்ட் சின்னுன்னு ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. இங்க பாருடா நம்ம கூடிய சீக்கிரமே உன்னை அட்டாக் பண்ண வந்தோம்ல அவனை கண்டுபிடிச்சே ஆகணும்னு இந்த அசிஸ்டன்ட் பேச, என்னது கண்டுபிடிக்கணுமா அப்படின்னு ஷின்னுக்கு வந்து லைட்டா பதறுது.
என்னடா கை கால்லாம் உதறுது அப்படின்னு அசிஸ்டன்ட் வேற கலாய்க்க, ஏய் என்ன பேசியிருக்க, யார் கை கால்லாம் உதறுது, நான் கண்டிப்பா கண்டுபிடிப்பேன்டா அப்படின்னு இவன் வேற கெத்தா பேசியிருக்கான். சரி அவன் எப்படி பார்த்தாலும் உங்க கேங்ல இருக்கக்கூடிய ஆள் தானே, இப்ப நீ அந்த பையனை கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ணினா ஓ பாஸ் உன்னை பத்தி எதுவும் தப்பா நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு அசிஸ்டன்ட் கேட்க, ஆனா போனா லூசு பையலே, நான் அந்த கேங்லே இல்ல, என்ன வந்து இப்படி பேசியிருக்க அப்படின்னு இவன் சொல்ல, என்னடா சொல்ற, நீ அந்த கேங்லே இல்லையா, பிறகு எதுக்காக நீ வந்து யாங்க கொலை பண்ண முயற்சி பண்ண அப்படின்னு அசிஸ்டன்ட் கேட்டான். அது வந்து எதுக்காகனா அந்த பாஸ் சொன்ன வேலையை வந்து அந்த கொள்ள ஆள் இருக்காங்களே அவனுக்கு முன்னாடி நான் செஞ்சு பாஸ் கிட்ட நல்ல பேரை வாங்கி கொஞ்சம் கான்டாக்டை எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு தான் பண்ணேன்னு இவன் சொல்றான். ஆனா லூசு பையில கிறுக்குலையும் கிறுக்கு கடைஞ்செடுத்த கிறுக்கால இருக்கு அப்படின்னு இந்த அசிஸ்டன்ட்லாம் இவனை பார்த்து சிரிக்கிறான். சிரிக்கிறது மட்டும் இல்லாம தலையெல்லாம் கோதி கொடுக்குறான். ஏண்டா எதுக்கு தலையை அப்பப்போ கோதி கொடுக்குற, என்னை பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது, நாய் மாதிரி தெரியுது அப்படின்னு சீன் வந்து கத்த, ஆமா அதுலயும் ஹஸ்கி குட்டி இருக்குல்ல, ஹஸ்கி குட்டி மாதிரியே அழகா இருக்கேன்னு அசிஸ்டன்ட் வேற இப்படி கலாய்க்கிறான், என்னை பார்த்தா அப்படியே தெரியுது அப்படின்னு ஷின் வேற ஃபீல் பண்றான். இந்த நேரம் அசிஸ்டன்ட் வந்து ஒரு மெசேஜ் வருது. மெசேஜ் பண்றது யாருன்னா யாங்கோட ஃபியான்சி தான். அந்த பொண்ணு எதுக்கு கூட்டிருக்கு போறா, ஏண்டா அதான் அந்த யாங் வந்து யாரையும் லவ் பண்றேன்னு பின்னாத்திக்கிட்டு இருக்காம்ல, யார் அந்த பையன் தெளிவா சொல்லுன்னு இந்த பொண்ணு அரட்டி கேட்க, அது எனக்கு தெரியாதுங்க அப்படியே அசிஸ்டன்ட் வந்து என்னதான் சொன்னாலும் இந்த பொண்ணு நம்புற மாதிரி இல்ல, என் கோவம் என்னன்னு உனக்கு நல்லாவே தெரியும், நானே கண்டுபிடிச்சேன்னா கத்தி கத்தி சண்டைக்கு சண்டைன்னு பெருசா இருந்தா சொல்லுடா சொல்லு அப்படி இந்த பொண்ணு போட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கா. வேற வழி இல்லாம அசிஸ்டனும் உண்மையை சொல்ல, அதுக்கப்புறம் என்ன இந்த பொண்ணு ஸ்ட்ரைட்டா எங்க போக போறா, ஷாவை தான் பார்க்க போறா. அவன் இப்ப டேக் கேர் சென்டர்ல வந்து நல்லாதான் வேலையை பார்த்து இருக்கான். அந்த பொண்ணு போய் பேசுறா, எப்பா என்னோட ஃபியான்சி வந்து இது வரைக்கும் நல்லா பாத்துக்கிட்டீல, அதுக்கு ரொம்பவே thanks அப்படி இந்த பொண்ணு சொல்ல, இந்த பொண்ணு லிப் மூமெண்ட்லாம் வச்சு அவன் புரிஞ்சுக்கிட்டான், என்னது அவனுக்கு ஃபியான்சி இருக்கான்னு. இவனுக்கு செம காண்டாயிருச்சு. செம காண்டோட வேலையை விட்டு வர இவனுக்காகவே பாருங்களேன் இந்த யாங் பையன் வேற வெயிட் பண்ணிட்டு இருக்கான். என்னடா பார்த்து பார்க்காம போற அப்படின்னு யாங் வந்து தடுத்து நிப்பாட்டினா இவனாட்டுக்கு போய்கிட்டு இருக்கான். ஏய் என்னடா பிரச்சனை, அன்னைக்கு கிஸ் பண்ண தப்பு தான், என்னை பிடிக்கலாட்டி கூட பரவாயில்லடா, அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரெண்டா வச்சு என்னை ஏத்துக்கூடா, ஏன்டா அப்படி போய்கிட்டு இருக்க அப்படின்னு யாங் வேற கத்துறான். இந்த ஷாப்பையும் எதுக்குமே ரிப்ளை பண்ணல, போய்கிட்டே இருக்கான். திருதுப்புன்னு அவனுக்கு என்ன தோணுன்னு தெரியல. போனவன் திரும்பி வந்து ஏன்டா உனக்கு தான் ஃபியான்சி இருக்குல்ல, ஃபியான்சி இருந்து எதுக்காக எனக்கு வந்து கிஸ்ஸ கொடுத்த அப்படின்னு வேற இவன் வந்து ஆர்கியூ பண்றான். என்னது எனக்கு ஃபியான்சி இருக்குங்கிற விஷயம் வந்து உனக்கு எப்படா தெரிய வந்துச்சு அப்படின்னு யாங் வேற இவனை துரத்திக்கிட்டே போய்கிட்டு இருக்கான். துரத்தி போனதுல வீடு வரைக்கும் போயிட்டான். இந்த ஷாப்பையும் இவனை கண்டுக்காம வீட்டுக்குள்ள போக பார்க்க அதுல போக விட மாட்டேன்னு இந்த யாங் பையன் வேற தடுத்துக்கிட்டு இருக்கான். அதுக்குள்ளேயும் ஷாவோட அம்மா இருக்காங்களே அவங்க கதவை திறக்கிறாங்க. வழக்கம் போல அவங்க வந்து ஒரு பேய் காஸ்டியூம்ல வேற இதை பார்த்தோன்னே யாங்கு வேற தூக்கி வாரி போட்டுருச்சு. ஐயோ ஆண்டி நீங்க தானா அப்படின்னு வேற யாங் பாத்துட்டான். இந்த கேப்ல ஷா வந்து வீட்டுக்குள்ள போக மறுபடியும் இந்த யாங் பையன் வந்து கெஞ்சிக்கிட்டே பின்னாடியே போறான். ஆண்டி என்ன ஆண்டி இவ்வளவு கோவமா இருக்கான் அப்படின்னு யாங் வர, ஷாவோட அம்மா கிட்ட புலம்ப, அட விடுப்பா, இவன் எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் சரிப்பா எங்களை சிரிக்க வச்சிருவான். ஆனா இப்ப இவன் இவ்வளவு கோவத்துல இருக்கான்ல, இவனோட இவனோட கோபத்தை வந்து இப்பதான் முழுசா வெளிப்படுத்திருக்கான். இவனுக்கு கோவங்கிற ஒரு எமோஷன் இருக்குது எனக்கு இப்பதான் இப்ப தெரிய வருது அப்படின்னு அவங்க அம்மா என்னமோ ஹாப்பியா தான் ஃபீல் பண்றாங்க. திருதப்புன்னு அவங்க அம்மாக்கு என்னாச்சுன்னு தெரியல, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. மயக்கம் போட்டு விழுந்தோடனே பக்கத்துலயே தானே யாங்க இருக்கான், அவன் எப்படியோ ஆம்புலன்ஸ் எல்லாம் கால் பண்ணி அவங்க அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல இந்த ஷாப் பையன் வந்து அழுதுகிட்டே இருக்கான். அவனை சமாதானப்படுத்தலன்னு தண்ணி கேன்லாம் கொண்டு போனா அதையும் பாருங்க, இந்த ஷாப்பை வந்து தள்ளி விடுறான். உனக்கு என்னதானே பிரச்சனை, எதுக்கு இப்படி இருக்க, என்னை விட்டு போகாத அப்படின்னு யான் சொல்ல வந்தா ஷா வந்து எதையுமே கேட்காம போய்கிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல அவ்வளவுதான், யாருக்கே டென்ஷன் ஆயிடுச்சு. உனக்கு என்னதானே பிரச்சனை, நீ எல்லார் முன்னாடி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி நடிக்கிற, இப்போ உங்க அம்மாவுக்கு வந்து இப்படி ஆச்சுல, இப்படி ஆனப்ப உன்னாலேயே கால் பண்ண முடிஞ்சு, உன்னாலேயே ஹாஸ்பிட்டல் கொண்டு வர முடிஞ்சு, இல்ல இல்ல உனக்கு வாய் பேச முடியாது, காது கேட்காது, அதை ஒத்துக்கூடா, எல்லார் முன்னாடி ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி நடிக்காத, என்ன புரியுதா அப்படின்னு வேற ஒரு வார்த்தையை வந்து இந்த யாங் பையன் கூட இவன் பேசின பேச்சுக்கு ஷாவுக்கு வந்து டென்ஷன் தலைக்கேறுது. கோவம் தலைக்கேறினவன் சும்மா இருப்பான், டக்குன்னு வாயிலே ஒரு குத்துப்பா, அவ்வளவுதான், அவன் அடிபட்டு அங்கேயே கிடக்குறான். இந்த ஒரு சீனோட இன்னைக்கான எபிசோட முடிச்சு விட்டாங்க. இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. பாய்.